சிறுபான்மை மக்களின் நல்லாட்சிக்காக பெரும்பான்மை இனத்தவர்கள் இணைந்துள்ள போதிலும் முஸ்லிம் அரசியல் கட்சிகள் ஏன் இதுவரை தமது தீர்மானத்தை வெளியிடவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் ஹுனைஸ் ஃபாரூக் கேள்வி எழுப்புகின்றார். புத்தளத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய பொழுதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
இலங்கையில் போடப்பட்டிருக்கின்ற இந்த ஹைவே பாதைக்கு செலவழிக்கப்பட்ட, மேலதிகமாக செலவழிக்கப்பட்ட அல்லது கொமிஷனாக தங்களுடைய பொக்கெட்டுகளுக்கு சென்ற ஆளுங்கட்சியைச் சேர்ந்த அல்லது ஆளுபவர்களின் பொக்கெட்டுகளுக்கு சேர்ந்த அந்த பணத்தை எடுத்தால் இலங்கையில் இருக்கின்ற 13 லட்சத்துக்கு மேற்பட்ட அரச ஊழியர்களின் சம்பளத்தை மேலும் பல மடங்காக அதிகரிக்கலாம். ஒரு திணைக்களத்துக்கு சென்றால் ஊழல் நிறைந்து காணப்படுகின்றது, ஒரு அமைச்சுக்கு சென்றால் ஊழல் நிறைந்து காணப்படுகின்றது, ஒரு அரசியல்வாதியை எடுத்து பார்த்தால் ஊழல் நிறைந்து காணப்படுகின்றது. அவர்கள் சேவை செய்கின்றேன் என்று சொல்கின்றார்கள், ஆனால் அந்த கிராமத்து மக்களுடைய அபிலாஷைகள், அந்த கிராம மக்களின் தேவைகள் அங்கு நிறைவேற்றப்படுவதில்லை. ஒரு பாதை, முக்கியமான பாதையை போட வேண்டும் என்று அந்த கிராம மக்கள் சொன்னால் அவர்கள் அங்கு பார்க்கின்றார்கள் எந்த பாதையை போட்டால் லாபம் கூட இருக்கின்றது. கூடுதலாக வன்னி மாவட்டத்தை பொறுத்தமட்டில் விவசாய நிலங்கள், விவசாய செய்கை பண்ணக்கூடியவர்கள் அதிகமாக காணப்படுகின்றார்கள். சில பிரதேசங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது செய்த குளங்கள் திருப்பி திருப்பி செய்யப்படுகின்றது. சில குளங்கள் 4-5 முறை 2 வருடத்துக்குள் புனரமைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையாக வேளாண்மை செய்யக்கூடிய சில பல குளங்கள் இந்த யுத்தத்துக்கு பிறகு ஒரு தடவையேனும் செய்யப்படாமல் இருக்கின்றது. அங்குள்ள காரணங்களை என்ன விடயம் என்று நாங்கள் ஆழமாக அதனை பரிசீலித்து பார்த்தால் எந்த குளத்தை செய்தால் எவ்வளவு அதிகமான பணத்தை பொக்கெட்டுகளுக்குள் போடலாம் என்று சிந்தித்து அரசியல்வாதிகள் மேற்கொள்கின்ற நடவடிக்கையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பெரும்பான்மை இனத்தில் இருக்கின்றவர்கள், நல்ல அரசியல் பலத்தில் இருந்தவர்கள், அதிகாரத்தில் இருந்தவர்கள், பதவியில் இருந்தவர்கள் அத்தனையையும் தூக்கிவிட்டு எதிரணியில் நல்லாட்சிக்காக சிறுபான்மை மக்களின் நன்மைக்காக இணைந்திருக்கின்றார்கள் என்றால் ஏனைய அரசியல் கட்சிகள், நாங்கள் முஸ்லிம்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி, எமது கட்சி முஸ்லிம்களுக்குத்தான் இருக்கின்றது, எனவே முஸ்லிம்களின் அதிகூடிய வாக்குகளை பெற்று ஆட்சியில் இருக்கின்ற கட்சிகள் ஏன் இதுவரையும் சிந்திக்காமல் இருக்கின்றார்கள்? அல்லாஹு தாலா மௌத்தை ஒரு மனிதனுக்கு எந்த நேரத்தில் கொண்டு வருவான் என்று சொல்ல முடியாது. இன்று நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்றோம், போகும்போது பொழுது எமது உயிரை அல்லாஹ் கைப்பற்றி விடலாம். எனவே நாங்கள் இன்று வருவோம், நாளை வருவோம், ஜனாதிபதி யார் என்று பார்த்து விட்டு வருவோம் என்று நாங்கள் இருந்தால் அதற்கிடையில் அல்லாஹு தாலா எங்களை மௌத் என்ற பிடியின் மூலம் பிடித்துக் கொண்டால் மறுமையில் இவர்கள் அல்லாஹ்வுக்கு என்ன பதில் சொல்லப் போகின்றார்கள்?